Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து நல்ல மணக்க மணக்க கம கமன்னு டேஸ்டியான ஒரு கல்யாண ரசம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாமா? இந்த கல்யாண ரசத்துக்கு வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரசப்பொடியை வந்து வறுத்து பொடிச்சு போட போகிறோம். அதுதான் இதோட ஹைலைட்டே. அதுதான் உங்களுக்கு வந்து நல்ல வாசனையும் நல்ல டேஸ்ட்டையும் கொடுக்கும். ஸோ இப்போ வறுக்கிறதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத முதல்ல உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு டீஸ்பூனுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம், கொஞ்சமாக இருந்தால் போதும் வாசனைக்கு. இது கூடவே ஒரு 3 மிளகா வத்தல் காரத்துக்கு. மிளகு வந்து வேணும்னா ஜாஸ்தி பண்ணிக்கோங்க காரத்துக்கு, மிளகா வத்தல் இவ்வளோ போதும். இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், துருவி தேங்காய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியில் வந்து 2 தக்காளியை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு தக்காளியை மட்டும் நம்ம பொடியாக நறுக்கி போட்டிருக்கோம் ரசத்தில் போடுறதுக்கு. எப்பயும் போல் நம்ம வந்து ரசத்துக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கோம். ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை வந்து நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு 2 கரண்டி துவரம்பருப்பு வெந்ததோட கரைச்ச தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதாவது துவரம்பருப்பு வந்து கரைச்சி அதோட தண்ணியை எடுத்து வச்சுட்டுருக்கேன். மிச்சப்படி இது கூட வந்து மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயம், இதெல்லாம் தான் நம்மளுக்கு இந்த கல்யாண ரசம் பண்ணுறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ். இப்போ எப்படி வறுக்கிறதுங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? அடுப்பில் வந்து இலுப்பச்சட்டியை போட்டு வச்சுருக்கேன். நம்ம வறுக்கிறதுக்காக எடுத்து வச்ச தனியா, மிளகு, ஜீரகம், வெந்தயம், மிளகா வத்தல் இதை எல்லாத்தையுமே நம்ம போட்டுண்டாச்சு. தனியாவும் மிளகும் ஜீரகம் இது எல்லாமே வந்து நல்லா கமகமன்னு வாசனை வர ஆரம்பிச்சிடுது. இந்த சமயத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய். நிறைய வேண்டாம், சும்மா அந்த வாசனைக்கு இருந்தால் போதும். எல்லாமே வந்து அளவாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். கூடவே வந்து ஒரு 4-5 கருகப்பிலை நம்ம தாளிக்கிறதுக்கு போட்டுண்டாலுமே கூட வறுக்கும் போது நம்ம அரைச்சி விட்ட சாம்பாருக்கு, இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வறுத்து பொடிச்சு பண்ணுற ரசத்துக்கு, இதுக்கெல்லாம் வந்து கருகப்பிலையும் கூடவே சேர்த்து வறுத்துட்டேல் அப்படின்னாக்கா வாசனை ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டு எடுத்து இதை வந்து அடுப்பை அணைச்சிட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். கொர கொரப்பாக இதை பொடியாக அரைச்சிக்கலாம் ஆறினதுக்கப்புறமா. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலான்னா கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற புளி தண்ணியை விட்டுண்டுடலாம். இது கூடவே வந்து நம்ம 2 தக்காளியை வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சாறு அதில் விட்டுண்டுடலாம். இது கூடவே நம்ம பொடியாக நறுக்கி எடுத்து வச்ச ஒரு தக்காளியும் ஒரு பச்சை மிளகாயும். பச்சை மிளகாய் போட்டுட்டேன்னா கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் இருக்கும், கொஞ்சம் அந்த சுள்ளுன்னு காரமும் நல்லா இருக்கும். அந்த ஃப்ரெஷ்ஷாக காரம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதனால ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிடலாம். இந்த ரசத்துக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டக்க மஞ்சள் பொடி போட்டுக்கிற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
இந்த ரசம் வந்து நன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கிட்டக்க புளியோட பச்சை வாசனை போக நன்னா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் என்ன பண்ணுறதுங்கிறத காமிக்கிறேன். தக்காளியும் புளியும் வந்து நன்னா பச்சை வாசனை போக நன்னா கொதிச்சு வந்துடுத்து. நல்லா ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் கிட்டக்க நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிச்சு வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பொடிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மொத்தமாக போட்டுடலானாக்கா அப்படியே வந்து அங்கங்கே களி களியாக உட்காந்துரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து சூடாக இருக்கிற ரசத்தில் போடுறோம் இல்லையா, நம்ம அப்படியே மொத்தமாக போட்டுட்டோம் அப்படின்னா சிலதெல்லாம் அப்படியே போட்ட உடனேவே வெந்த மாதிரி அப்படியே உருண்டு உருண்டு உட்காந்துன்றோம். கையோடு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ என்ன பண்ணலாம், இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பொடிச்சு வச்ச வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டுட்டேன்னா ஆக்சுவலாக ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக போட்டுக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்கோ. அந்த டேஸ்ட் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தேன்னா தான் தெரியும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு வெல்லம், ஒரு சின்ன டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம். அந்த துவரம்பருப்பு தண்ணியையும் இதுலேயே விட்டுண்டுடலாம். இது கூடவே இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி விட்டு இந்த ரசத்தை நல்லா விளாவிக்கலாம். இப்போ இது எல்லாமா சேர்ந்து எப்பயும் போல் ரசம் வந்து நல்லா அழகாக நுரைச்சுண்டு வரட்டும். நெய் நல்லா சூடாக எடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டக்க ஜீரகம் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் கிட்டக்க கடுகு போட்டுக்கலாம். நம்ம இந்த ரசத்துக்கு வந்து இன்னும் பெருங்காயமே நம்ம ஆட் பண்ணல இல்லையா, ஸோ அதனால இந்த சமயத்தில் நம்ம வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டக்க பெருங்காய பொடி போட்டுக்கலாம். அடுப்பு அணைச்சிட்டேன். ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். இதை அப்படியே எடுத்து நம்ம ரசத்தை மேலேயே விட்டுண்டுடலாம். ரசம் நல்லா நுரைச்சி வந்துடுத்து. அடுப்பையே அணைச்சிட்டேன். இந்த ரசத்தில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி எடுத்து வச்சு கொத்தமல்லி போட்டுடலாம். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. வீடு பூராவே நல்லா அந்த நெய்யில் வந்து தாளித்து கொட்டினதோட வாசனை ரொம்ப ஜோராக இருக்குது. கண்டிப்பாக இந்த கல்யாண ரசம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வெறும்னா குடிக்கிறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா சூடாக சாதத்தில் பருப்பு போட்டு நெய் விட்டு இந்த ரசத்தையும் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா சுட சுட சாதம் போட்டுக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் நெய். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணின கல்யாண ரசம், நல்ல டேஸ்டியான கல்யாண ரசம். தொட்டுக்கிறதுக்கு வந்து வெண்டைக்காய் கறி, இது கூடவே நல்லா ஓமப்பொடி வடை. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.